ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீசைலவம்சோத்பவசோமயாஜிநாராயணார்யாப்தசமஸ்தபோதம் தத்பௌத்ரமீடே வரதார்யசூனும் மாட்பியம் குணைர்யஜ்ஞவராஹவர்யம். ஸ்புடதட்டிஜாலபிஞ்சர பிருதுதரஜ்வாலபஞ்சர பரிகதப்ரத்னவிக்ரஹ பட்டுதரப்ரஜ்ஞதுர்க்ரஹ பிரஹரணக்ராமமண்டித பரிஜனத்ராணபண்டித ஜய ஜய ஸ்ரீ சுதர்சனா ஜய ஜய ஸ்ரீ சுதர்சனா. நாலாவது ஸ்லோகம் பார்க்குறோம். இந்த ஸ்லோகத்தில் சக்கரத்தாழ்வாருடைய திருமேனியுடைய காந்தி, அதாவது அவருடைய தேஜஸ், ஒளி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். திருமேனியில் இருக்கக்கூடிய ஒளி, அது மாத்திரம் இல்லாத அவர் பக்தர், அவ சுதர்சனாழ்வாருடைய பக்தர்களுக்கு அவர் என்னென்ன அனுகிரகம் பண்ணுறார் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். ஸ்புட தட்டிஜால பிஞ்சர, ஸ்புடம் அப்படின்னா நன்கு விளங்கக்கூடியதான தட்டித்து, தட்டித்துங்கிறதுக்கு மின்னல்னு அர்த்தம். மின்னலுக்கு தட்டித்துன்னு ஒரு பேர். ஸ்புட தட்டித் ஜால, ஜாலம்னா கூட்டம்னு அர்த்தம், சமூகம். ஒரு மின்னலே பிரகாசமாக இருக்கும், ஒரு க்ஷணந்தான் வரும், ஒரு க்ஷணம்னு கூட சொல்ல முடியாது, இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட். இந்த மின்னல் அப்படிங்கிறது மெல்லிசாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாத பிரகாசம், அதோடைய பிரகாசமானது வெயில் அடிக்கிறச்சே மின்னல் அடித்தா கூட தெரியும், அந்தளவுக்கு அதோடைய பிரகாசமானது ஜாஸ்தி. அப்பேற்பட்ட மின்னல் கூட்டங்களை போல பிஞ்சர, அப்படி அரக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்காராம் சுதர்சனாழ்வார் அப்படிங்கிறத இந்த இதில் சாய்க்கிறார். அதாவது கருப்பாக இருக்கிற மேகத்தில் ஒரு க்ஷணம் ஒரு க்ஷணம் இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் இந்த மின்னல்லாம் வந்துட்டு போகும். அதுவும் வந்து ஸ்திரமாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது, போயிடும் உடனே. அந்த ஒரு அந்த அந்த நாழியில் பார்த்தா தான், அந்த க்ஷணத்தில் பார்த்தா தான் உண்டு. ஆனால் இவரோட திருமேனியில் இருக்கிறது, இவர் திருமேனியே கிருஷ்ணமாக, அதாவது கிருஷ்ண ரூபமாக இருக்குது, கருத்த திருமேனி. அப்படி இருக்கிறச்சே இவர் திருமேனியில், அதாவது பகல்ல மின்னல் வந்தால் தெரியும், ஆனால் மேகம் கருத்த மேகத்தில் வரக்கூடிய மின்னல் இன்னும் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அந்த மாதிரி இவர் எம்பெருமான மாதிரியே இவருக்கும் கரிய திருமேனி. அந்த திருமேனியில் இவருடைய மின்னல், அதாவது தட்டித் அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னல்கள் நல்லா ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சாய்க்கிறார். சுந்தரகாண்டத்தில் ஹனுமார் சிம்சபா விரக்ஷத்து மேலே உட்காந்துட்டு சீதையை பார்த்துட்டு இருக்கார். சீதைக்காக இவர் ராமச்சரித்திரத்தை பாடுறார். ராஜா தசரதோ நாம ரதகுஞ்சர வாஜிமான் அப்படின்னு சொல்லி ஸ்வபந்தும் அனுகீர்த்தயன்னு, இந்த சீதைக்கு இவ்வளோ பெரிய துக்கம் இருக்கே, இந்த துக்கத்துக்கெல்லாம் ஒரே வழிதான், அந்த துக்கத்தை ஆத்தணும் அப்படின்னா ராமகுண கீர்த்தனம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு மரத்தில் உட்காந்துட்டே ராமச்சரித்திரத்தை சங்கேபமாக நிவேதனம் பண்ணுறார் சீதைக்கு. அந்த இடத்துல வாக்கியம் கூட சுபானி தர்மயுக்தானி வச்சனானி சமர்ப்பயன்னு, அதாவது நான் சொல்கிறேன் பார் சீதைக்கு கதை அப்படின்ற எண்ணம் இல்லை அவருக்கு. அவர் சமர்ப்பிக்கணும், பெரிய இடம் சொல்ல, அதாவது விஷயம் நாம் எந்த இடத்துல விஞ்ஞாபிக்கிறோமோ அந்த இடம் பெரிய இடம்ன்றது தெரிஞ்சுண்டு ஹனுமார் ரொம்ப இந்த ஹியூமனிட்டி அந்த ரொம்ப பந்தா பண்ணுறதெல்லாம் கிடையாது அவர்கிட்ட. அப்படி இருக்கிறச்சே அவர் சொல்ல சுபானி தர்மயுக்தானி வச்சனானி சமர்ப்பயன், சமர்ப்பிக்க போகிறேன் அப்படின்னு சாதிச்சார். அப்போது சீதை இந்த சரித்திரத்தை கேட்டுட்டு நாலா பக்கமும் சுற்றி பார்க்குறா. சா திரியக்கு ஊர்த்வஞ்ச ததாபி அதஸ்தாத்து நிரீக்ஷமானா தமச்சிந்திய புத்திம் அப்படின்னு சொல்லி இப்படி இப்படி லெஃப்ட்டு ரைட்டு மேலே கீழேன்னு பார்க்குறா. அப்போது பார்த்துட்டா மரத்தில் யாரோ இருக்கா அப்படி. வாதாத்மதம் சூரியம் இவோதயஸ்தம், சூரியன் உதிக்கிற மாதிரி, உதிக்கிற சூரியன் எப்படி தக தக தகன்னு வெளில வருமோ அந்த மாதிரி இவர் இருக்காருன்னு முதல்ல வர்ணிச்சார். அப்புறம் சீதையை பார்த்துட்டு திருப்பி ஒரு தடவை பார்த்தா. அப்போ பார்க்கறச்சே ததரிஷ பிங்காதிபதேஹே அமாத்தியம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் யாரோ உட்காந்துன்னு இருக்கார். அவர் எப்படி இருக்காருன்னா வித்யுத் சங்காத பிங்களம் அப்படின்னு சாச்சார் வால்மீகி.
ஹனுமார் உடைய தேஜஸானது சீதைக்கு ஃப்ளாஷ் அடிக்கிறதான். வித்யுத் சங்காத பிங்களம், வித்யுத்துன்னா மின்னல், அந்த மின்னலுடைய ஃப்ளாஷ் அடிக்குமே அந்த மாதிரி அடிக்கிறது தான் ஹனுமாருடைய தேஜஸ். அந்த மாதிரி இவர் சுதர்சன ஆழ்வார் இந்த மின்னல் கூட்டமெல்லாம் சேர்ந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் போல எழுந்தருளியிருக்கார் அப்படிங்கிறத இந்த திருநாமால சாச்சர். ஸ்புட தட்டிஜால பிஞ்சர பிருதுதர ஜுவால பஞ்சர அப்படின்னு சாச்சர். பிருதுதர ரொம்ப பெருசாக இருக்கக்கூடியதான ஜுவாலை, ஜுவாலைகள்னால் தீக்கொழுந்து, அந்த தீக்கொழுந்துகளால் ஆன கூட்டை உடையவர். ஒரு கூடு கட்டின்னு இருக்கார். அந்த கூடு எப்படி இருக்குது, இரும்பால் ஆயிருக்கா பிளாஸ்டிக்னால் ஆயிருக்கான்னு கேட்டால் எல்லாம் தீப்பிழம்பு, தீக்கொழுந்தால் ஜுவாலையாலேயே ஆயிருக்கு அவருடைய கூடானது அப்படின்னு சாய்க்கிறார். மிக மிக பெரியதான தீ, அந்த தீப்பிழம்பில் இவரோட திருமேனி அது உள்ளே இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதாவது அவரை சுற்றி தீக்கூட்டம், ஜுவாலைகளுடைய கூட்டம் நிறைந்ததாக இருக்குது. இவரோட ஜுவாலைகள்லாம் பல கலரில் இருக்குது, பல நிறங்களில் இருக்குது. எம்பெருமானோட திருமேனி சம்பந்தத்தினால சில இடம் கருப்பாக இருக்குது, சில இடம் எம்பெருமானுடைய படுக்கை, அதாவது சயனாசனமாக இருக்கக்கூடிய ஆதிசேஷனுடைய ரத்னம், அந்த ரத்னங்கள்லாம் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி இந்த சுதர்சனாழ்வாருடைய ஜுவாலையில் பட்டு அது ஒரு கலரில் இருக்குது. ஒரு சில இடம் வெளுத்திருக்கு ஜுவாலை, ஒரு சில இடம் கௌஸ்துபமணி பெருமாள் சாத்தின்னு இருக்காரு, அந்த கௌஸ்துபமணியோட ரெஃப்ளெக்ஷன்னால் சிகப்பாக இருக்குது. ஒரு சில இடம் கருப்பாக இருக்குது பெரிய பிராட்டியாருடைய திருக்கண் கட்டாட்சத்தால். இப்படி விசித்திரமாக விவிதமாக இருக்குது சக்கரத்தாழ்வாருடையதான ஜுவாலைகள். அதை கூரநாராயணஜியர் சாதிக்கிறச்சே, ஷியாமம் தாம பிரசிருத்தியா கொச்சன பகவதா குவாபி பப்ரு பிரகிருத்யா சுப்ரம் சேஷஸ்ய பாசா கொச்சன மணிருச்சா குவாபி தஸ்யைவ ரக்தம் நீலம் ஸ்ரீநேத்திரகாந்தியா க்வசிதபி மிதுனஸ்யாதிமஸ்யேவ சித்ராம் வியாதன்வானம் விதானஸ்ரீயமுபசிது ஸ்ரீயமுபசிதுன்னதா சர்ம வஸ்சக் வஸ்சக்ரபானம் அப்படின்னு சுதர்சன சதகத்தில் சாதிக்கிறார். அப்படி விவிதமான ஜுவாலைகள், நெருப்பு ஜுவாலைகள் இருக்குது இவர்கிட்ட. அப்பேற்பட்ட ஒரு கூட்டில் இருக்கார் அப்படின்னு சாதித்தது. இந்த ஜுவாலைக்கெல்லாம் என்ன மாகாத்மியம், இந்த ஜுவாலையினால் இவர் எப்பேற்பட்ட காரியங்கள்லாம் சாதிச்சிருக்கார் அப்படின்னா காசின்ற நகரத்தையே எரிச்சார்னு பார்த்தோம், ஹரபுரப்ளோஷ காரணா அப்படிங்கிற இதில். அது மாத்திரமா இவருடைய ஜுவாலைகள்னால சூரியனையே மறைச்சிட்டார். கோட்டி சூரிய சமப்பிரபமா பிரபனா இருக்கக்கூடியவர் இவர். இவர் ஒரு சூப்ப பகலே ஆழியால் அன்றங்காழியை மறைத்தான் அப்படின்னு திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார். ஆழி அப்படின்னா ரெண்டு அர்த்தம். பகலே ஆழியால் அன்றங்காழியை மறைத்தான். திரு சக்கராயுதமான திருவாழி ஆழ்வானால ஆழின்னு சொல்லக்கூடியதான சூரியனை மறைச்சார் பெருமாள். அது மாத்திரமா எத்தனை ஆசிரித்தால இந்த சக்கரத்தாழ்வார் காப்பாற்றிருக்கார் அப்படிங்கிற வைபவம் இந்த ஜுவாலைகளுக்கும் இவருக்கும் உண்டுங்கிறது தெரியறது. அடுத்து பரிகத பிரத்ன விக்கிரகா. எம்பெருமானுக்கு எப்படி பரவியூக ரூபங்கள்லாம் உண்டோ, நிலைகள் ஐந்து நிலைகள் உண்டோ, அதுபோல் இவருக்கும் உண்டு. இவரோட திருமேனியை தியானம் பண்ணுறச்சே இவருடையதான திருமேனி இருக்கே அது புராதனமான, புராதனம்னா ரொம்ப பழமை வாய்ந்ததான திருமேனி. பரிகத பிரத்னஹா, பிரத்னஹான்னா ரொம்ப பழமையான திருமேனி விக்கிரகம் உடையவர். அந்த விக்கிரகத்தை எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு சாதிக்கிறச்சே வாசுதேவர் முதலிய சிரேஷ்ட ரூபங்கள்லாம் இவரை சுற்றி இருக்கான். இவரை சுற்றி எந்தெந்த மூர்த்தியோடைய விக்கிரகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகமூர்த்தி, நிருசிம்மமூர்த்தி, ஹயக்ரீவன் அப்படின்னு இந்த மூர்த்திகள்லாம் இவரை சுற்றி இருக்கா மாதிரி இவருடைய யந்திரங்கள்லாம் பாஞ்சராத்திராகமாதிகளில் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். பரிகத பிரத்ன விக்கிரகா இதை சுதர்சன சதகத்தில் சாதிக்கிறச்சே தம்ஷ்ட்ரா காந்தியா கடாரே கபடித கபட கிட்டதனோஹோ, கிட்டதனோஹோன்னா வராகஸ்வரூபம், கைட்டபாரே ரதஸ்தாத்து கைட்டபாரியாக இருக்கக்கூடிய ஹயக்ரீவன், அதஸ்தாத்னா கீழ்ப்புறத்தில், ஊர்த்வம் ஹாசேன வித்தே நரஹரி வபுஷோ, ஊர்த்வம் இவருக்கு மேலே நிருசிம்மனுடைய மூர்த்தி இருக்குது. மண்டலே வாசவியே, இப்பேற்பட்ட மண்டலம்னா ஒரு சர்க்கிள், அந்த சர்க்கிளில் இவாள்லாம் சக்கரத்தாழ்வார நாற்புறத்துலேயும் சுத்திண்டு இருக்கா அப்படிங்கிறது இவருடைய யந்திர விஷயகமான, இவரை தியானம் பண்ணக்கூடிய விஷயமான ரூபம். இந்த தியானங்கள்லாம் பண்ணுறச்சே ஆச்சாரிய உபதேசம் பண்ணிட்டு தான் அந் இப்பேற்பட்ட இந்த இங்கே சொல்லியிருக்கப்பட்ட ரூபத்தை தியானம் பண்ணணும். பட்டுதர பிரக்ஞ துர்கிரஹா, இந்த லோகத்திலேயே நான் தான் பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய வித்வான்களுக்கும் இவருடையதான பெருமை அப்படிங்கிறது புலப்படாது. ஏன்னா இவருடைய பெருமையானது எல்லையே கிடையாது இவருடைய பெருமைக்கு. அப்போது எல்லை இல்லாத விஷயத்தை யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறப்போ இந்த வித்வான்களாலையும் தெரிஞ்சுக்க முடியுமா என்ன? அப்படி இவர் மாகாத்மியமானது அதி விஸ்தாரமாக இருக்கு. அடுத்தது பிரஹரண கிராம மண்டித. பிரஹரணம் அப்படின்னா பலவிதமான ஆயுதங்கள். அந்த ஆயுதங்கள்லாம் இவரை இவர்கிட்ட அத்தனை ஆயுதம், என்னென்ன விதமான ஆயுதங்கள்லாம் லோக்கத்தில் உண்டோ அந்த ஆயுதங்கள்லாம் இவர்கிட்ட தான் இருக்குது. பிரஹரண கிராமம், பிரஹரணம்னா ஆயுதம், கிராமம்னா ஆயுத கூட்டம். அந்த கூட்டங்களுக்கு மண்டித கூட்டங்களால் ஜொலிக்கிறாராம் இந்த சுதர்சன ஆழ்வார். அதுங்களெல்லாம் ஆபரணமாக வச்சுண்டு, இல்லை அந்த ஆயுத கும்பலுக்கு இவர் ஆபரணமாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். முப்பத்தி ரெண்டு ஆயுதம் என்ன சில திவ்யதேசங்களில், பதினாறு ஆயுதங்கள் என்ன, எட்டு ஆயுதங்கள் என்ன அப்படின்னு பல திருக்கைகளோட அந்தந்த க்ஷேத்திரங்களில் சக்கரத்தாழ்வார் சேவை சாதிக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன பிரமாணம் அப்படின்னு கேட்டால் ஸ்ரீபாஞ்சராத்திராதிகள், சில்பசாஸ்திரம், இந்த விஷயம் இந்த சாஸ்திரத்துலலாம் சக்கரத்தாழ்வாருக்கு பத் இருபத் முப்பத்தி ரெண்டு திருக்கையா, பதினாறு திருக்கையா, எட்டு திருக்கையாங்கிறதுலலாம் பிரமாணம் இருக்குது. அது மாத்திரம் இல்லாத மந்திரங்களில் கூட தியான ஸ்லோகங்களில் இவருக்கு எத்தனை திருக்கைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற வர்ணனம் இருக்குது. மந்திரம் அப்படிங்கிறதுனால அதை வெளியில் சொல்கிறதுக்கு இல்லை, ஆச்சாரியாள்கிட்டேருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்படி மந்திரங்கள்லாம் இருக்கக்கூடிய தியான ஸ்லோகங்கள்லாம் கூட இவருக்கு எத்தனை திருக்கைகள் அப்படிங்கிறது தெரியறது. ஒவ்வொரு திருக்கையிலையும் ஒரு ஆயுதம் அப்படின்றத வச்சுட்டுருக்கார். ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு தான் சேவை சாதிக்கிறார்.
துவாத்ரிம்ஷத் ஷோடசாஷ்ட பிரபிருதி பிருதுபுஜஸ்பூர்த்திபிர் மூர்த்திபேதைஹி அப்படின்னு சுதர்சன சதகத்தில் சாதிக்கிறார். ஒவ்வொரு மூர்த்தி ஒரு ஒரு பேதத்தில் இருக்கார். அது எப்படின்னா முப்பத்தி ரெண்டு பதினாறு எட்டு முதலிய பிரபிருதி பிருதுபுஜா ஒவ்வொரு திருக்கைகள்லையும் வித்தியாசமான ஆயுதங்கள் வச்சுருக்கார். ஸ்பூர்த்திபிகி, ஸ்பூர்த்தி ஒரு விதமான தேஜஸோட இருக்கார் அப்படின்னு சாதிச்சார் சுதர்சன சதகத்தில். எம்பெருமானுக்கு எப்படி சர்வ பிரகரணாயுதா அப்படிங்கிற திருநாமம் உண்டோ அந்த மாதிரி இவருக்கும் பல போர்க்கருவிகள் உண்டு அப்படிங்கிறத பிரகரண கிராம மண்டித அப்படிங்கிற இந்த விழிச்சொல்லால் நாம் தெரிஞ்சுக்கிறோம். பரிஜனத்ரான பண்டித, தன்னை அண்டியவர்களுக்கெல்லாம் அண்டியவர்களுக்கெல்லாம் இவர் தான் புகலிடம். தன்னை அண்டியவர்களை காப்பாற்றுவதில் காப்பாற்றுதல் காப்பாற்றப்படுவதில் அதாவது காப்பாற்றுறதுல இவர் தான் திறமை வாய்ந்தவர், திறமை உடையவர் அப்படிங்கிறது தெரியறது. அவரவருக்கு எப்படி அவளை ரட்சிக்கணுமோ அந்த அளவு அந்த வழியில் இவர் ரட்சிக்கிறார். உலகத்தை உலகத்தில் இருக்கிறவாளெல்லாம் கா காப்பாற்றுறது அப்படிங்கிறது எம்பெருமான் ஒருவனுக்கே உள்ள பெருமை. அவர் காக்கும்போது என்ன பண்ணுறார், கஜேந்திர சம்ரக்ஷணத்தப்போ சுதர்சன ஆழ்வார்கிட்ட ஆக்ஞை பண்ணுறார். சுதர்சன ஆழ்வார் போய் காப்பாத்துறார். அப்போ பகவான் காப்பாற்றணும்னு நினைச்சாலும் இவர் முந்திக்கிறார். அது மாத்திரம் இல்லாத அம்பரீஷன் மகாராஜா சரித்திரத்திலையும் பார்த்தோம், பகவான் சங்கல்பிக்கிறான், சுதர்சன ஆழ்வார் செய்யறார். ஒரு ஏதோ ஒரு படத்தில் கூட சொல்லுவா, யாரோ சொல்கிறான் யாரோ செய்யறான் அப்படின்னு. அந்த மாதிரி பகவான் சொல்லி இவர் ரக்ஷண காரியத்தில் முந்திண்டு ஆசிரத்தால காப்பாத்துறார் அப்படிங்கிறது நாம் பரிஜனத்ரான பண்டித. பண்டித அப்படின்னா இவர் அதில் மாஸ்டர் அப்படின்னு அர்த்தம். காப்பாத்தனம், ஆசிரித்தால காப்பாத்தனம் அப்படிங்கிற விஷயத்தில் இவர் தான் மாஸ்டர் அப்படிங்கிறத இந்த சம்புத்தியில், அதாவது வெளிச்சொல்லில் காண்பிக்கிறார். பிரகரண கிராம பரிஜனத்ரான பண்டித. அதனால் இந்த ஸ்லோகத்தில் இவர் மின்னலுக்கு மின்னலை கூட்டமாக இருக்கக்கூடியதான ரூபத்தில் இருக்கார். அந்த பொன்மயமான சரீரத்தை இவர் தரிச்சுன்னு இருக்கார். மிகப்பெரிய ஜுவாலா மாலியா ஜுவாலைகளையே தனக்கு கூடாக வைத்து கொண்டிருக்கார். இவருடைய யந்திரத்தில், சுதர்சன யந்திரத்தில் ஹயக்ரீவன், வராகன், நிருசிம்மன் முதலிய மூர்த்திகள்லாம் சுற்றி இவரை எழுந்தருளியிருக்கா. மிகச்சிறந்த கல்வியாளர்கள் கூட இவருடைய மகிமைகளை தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இவருடைய மகிமைகள் அவ்வளவு அதிகமாக இருக்கு. பல ஆயுதங்களுடைய கூட்டத்தினால சூழப்பட்டவராக இருக்கார். ஆசிரித்தாளை சம்ரட்சிக்கிறதுல ரொம்ப திறமை வாய்ந்தவராக இருக்கார். இப்பேற்பட்ட சுதர்சனா உமக்கு மங்களங்கள் ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.